السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال أيضا: ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலீன்கள், நல்லடியார்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி போற்றி பல இடங்களிலே பல வசனங்களிலே தெளிவாக கூறுகிறான். வரஃபஅனா லக திக்ரக். நாம் அவருடைய புகழை உயர்த்தி விட்டோம் என்று சொல்கிறான். மற்றொரு இடத்திலே கூறுகிறான், முஹம்மதே, அகிலத்தாருக்கு அருட்கொடையாக நாம் அனுப்பியுள்ளோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு நாம் அருட்கொடையாக பொக்கிஷமாக வழங்கி இருக்கிறோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சுட்டி காட்டுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மகத்தான அருளால் இஸ்லாமிய ஆண்டின் மூன்றாவது மாதமான ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நமக்கு மாதங்களிலே ரமலான் என்றவுடன் தொழுகை, நோன்பு, ஜகாத், தராவி, திலாவத்து குர்ஆன், லைலத்துல் கத்ர், இது போன்ற விடயங்கள் தான் நமக்கு நம்முடைய நினைவுக்கு வருகிறது. அதே போல துல் ஹஜ் மாதம் என்ற உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய குடும்பத்தாரின் தியாகங்கள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அன்பானவர்களே, முஹர்ரம் மாதம் என்ற உடனே நமக்கு நினைவில் வருவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு பயணம் செய்தார்களே, அந்த நினைவு தான் நமக்கு வருகிறது. அதே போல ரஜபுடைய மாதத்தை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் மேராஜ் பயணம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு மஸ்ஜித் அக்ஸாவுக்கு சென்றார்கள். மஸ்ஜித் அக்ஸாவிலிருந்து முதல் வானத்திற்கு சென்றார்கள். முதல் வானத்திலிருந்து ஏழாவது வானத்திற்கு சென்றார்கள். ஏழாவது வானத்திலிருந்து சித்ரத்துல் முன்தஹா, அங்கிருந்து அல்லாஹ்வை சந்தித்தார்கள். இந்த நிகழ்வு தான் ரஜபுடைய மாதத்திலே நமக்கு நினைவூட்டுகிறது. அதே போன்று தான் அன்பானவர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பும் அவர்களின் அற்புதமான வாழ்க்கை, அவருடைய அற்புதமான வாழ்வு தான் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சூட்டப்பட்ட முஹம்மது என்ற பெயர் இருக்கிறதே, இதற்கு முன்னால், அவருக்கு முன்னால் எந்த நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் எந்த மனிதருக்கும் சூட்டப்படவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் பிறந்தவுடனே முஹம்மது என்ற பெயர் சூட்டப்பட்டார்கள். அந்த முஹம்மதுடைய பெயரை வைத்த உடனே எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலகத்தில் நாம் எங்கு பார்த்தாலும் உலகத்தில் அதிகமாக ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால் அது முஹம்மது என்ற பெயர் தான்.
அதற்கு பிறகுதான் கிறிஸ்துவுடைய பெயர்கள் ஜாக் என்று சொல்லப்படும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்றால் உலகத்திலே நாம் பார்ப்போம், சிலர் புகழோடு பிறப்பார்கள், புகழோடு வாழ்வார்கள், புகழோடு மரணிப்பார்கள். ஆனால் இந்த அனைத்து விஷயங்களும் ஒன்றாக கிட்டியது யாருக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான். ஏனென்றால் அவர்கள் புகழோடு பிறந்தார்கள், புகழோடு வாழ்ந்தார்கள், புகழோடு மரணித்தார்கள். அவருடைய புகழ் இருக்கின்றது கியாமத் நாள் வரை நீடித்து நிலைத்து நிற்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய புகழை உயர்த்தி விட்டார். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து சாராரும் புகழப்பட்ட தலைவராக இருக்கிறார்கள். எல்லா சமூகத்தாலும் புகழப்பட்டவர்கள், எல்லா மொழியாலும் புகழப்பட்டவர்கள், அவர்களின் மனைவிமார்களால் புகழப்பட்டவர்கள், அவர்களின் பிள்ளைகளால் புகழப்பட்டவர்கள், அவருடைய தோழர்களால் புகழப்பட்டவர்கள், அவருடைய நண்பர்களால் புகழப்பட்டவர்கள், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த எத்தனை தலைவர்கள் லீடர் இருந்தார்களோ அனைவரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட புகழ் கிடைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நம்முடைய உயிர், நம்முடைய மூச்சு கடைசி வரை எதுவரை இருக்கிறதோ அதை வரை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் புகழை நாம் புகழ்ந்து கொண்டே இருப்போம். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தர வேண்டும். சகோதரர்கள், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரை மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அலம் நஸ்ரா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 4வது வசனத்திலே கூறுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், நான் அவருடைய புகழை உயர்த்தி விட்டேன், உயர்த்தி விட்டேன் என்று சொல்வது யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எந்த அளவுக்கு என்றால் அன்பானவர்களை பாருங்க, ஒரு மனிதன், சாதாரண மனிதன், அவர் முஸ்லிமாக ஆக வேண்டும் என்றால் இந்த கலிமாவை கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் சாட்சி கூறுகிறேன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அதற்கு பிறகு அவர் இந்த சான்றும் அளிக்க வேண்டும், வாஷாது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று யார் இந்த கலிமாவை சொல்கிறார்களோ அவர்கள் தான் முஸ்லிம். இல்லை என்று சொன்னால் முஸ்லிம் கிடையாது.
எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை உயர்வை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அதே போல அன்பானவர்களே, நாம் பாங்கு சொல்கிறோம். இந்த உலகத்திலே 24 மணி நேரமும் பாங்குடைய சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு இடத்தில் அல்ல, மற்றொரு இடத்திலே, மற்றொரு இடத்திலே அல்ல, இன்னொரு இடத்திலே 24 மணி நேரமும் ஒரு செகண்ட் இல்லாமல் சொல்லப்படக்கூடிய வாசம் எது ஒன்று சொன்னால் அது பாங்குடைய சப்தம் சகோதரர்களே. அந்த பாங்குடைய சப்தம் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த வாசகம் என்ன? அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்ற வாசகம் தான் இந்த உலகத்திலே பரவி கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, இகாமத் சொல்கிறோம் தொழுகைக்காக. அந்த தொழுகை இகாமத் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த வாசகத்தை தான் இகாமத் தொழுகையில் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து உயர்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதருக்கு தந்திருக்கிறான் என்பதை சற்று சிந்தித்து பார்க்கணும் சகோதரர்களே. அதே போன்றது, அதே போல பாருங்க, தொழுகையிலே நாம் தஷஹுதுல உட்காருவோம். தஷஹுதுல உட்கார்ந்த பிறகு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத் அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இது நாம் ஓதுகிறோமா இல்லையா? இது யார் ஓதுகின்றாரோ அவருடைய தொழுகை தான் பரிபூர்ணமாக ஆகும். அதனுடைய பொருள் என்ன? எல்லா விதமான கண்ணியமும் தொழுகையும் எல்லா வித நல்லறங்களும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது என்று சொன்ன பிறகு அடுத்த வாசகம் சொல்கிறோம், அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் உண்டாகட்டும், சலாம் உண்டாகட்டும், அவர்கள் மீது பரக்கத் உண்டாகட்டும், அல்லாஹ் அவர் மீது கிருபை செய்யட்டும் என்று ஒவ்வொரு மனிதரும் தஷஹுதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் ஓதுகிறோம். எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, குத்துபா பேருரையிலே குத்துபா இமாம் சாப் ஓதுவாங்க. அந்த குத்துபாவிலும் கூட அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம், துவா கேட்போம். அந்த துவாவுடைய முறை என்ன? ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார் என்றால் முதலிலே அல்லாஹ்வை புகழ வேண்டும், அவருடைய சக்திக்கு ஏற்றவாறு புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதற்கு பிறகு என்ன? அல்லாஹ்வின் தூதர் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு தான் நம்முடைய கோரிக்கை வைக்க வேண்டும். நம்முடைய கோரிக்கை வைத்த பிறகு திரும்ப அல்லாஹ்வின் தூதர் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த துவாவை முடிக்க வேண்டும். இந்த துவாவில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகத்தை வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை உயர்வையும் அல்லாஹ் தந்திருக்கிறார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று தான் அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்து 56வது வசனம் அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னல்லாஹ் வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அருள் பொழிகிறான். வானவர்கள் ஸலவாத் சொல்கிறார்கள். ஓ முஸ்லிம்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ முஸ்லிம்களே, நீங்களும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இந்த விஷயத்தில் அல்லாஹ்வும் கலந்து கொள்கிறான், வானவரும் இருக்கிறார்கள், அனைத்து முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட உயர்வை சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கிறான் என்பதை நாம் கண்டிப்பாக அறிய வேண்டும். எப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் சிறப்பு பாருங்க. அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு எதையெல்லாம் சொன்னார்களோ அதன்படி அமல் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முக்கியமான அறிவுரை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முக்கியமான அறிவுரை, ஒவ்வொரு முஸ்லிம்களும் கட்டாயமாக இதை பின்பற்ற வேண்டும். அது என்ன என்று சொன்னால் அன்பானவர்களே பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? என்னை யாரும் நீங்கள் வணங்கக்கூடாது, வணக்க விஷயத்திலே அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், எந்த ரூபத்திலும் என்னை வணங்கக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி எச்சரிக்கை செய்தாங்க. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரபீல் அவருடைய மாதம் பிறை 12ஆம் தேதி திங்கள் கிழமை முற்பகல் இந்த தாருல் ஃபனாவை விட்டு தாருல் பகாவுக்கு சென்றார்கள். அப்படி என்றால் வஃபாத்தாகி விட்டார்கள். இந்த வஃபாத்தான செய்தி மக்களுக்கு காட்டுத்தீ போல் பரவியது. இந்த செய்தி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எட்டியது. இதை கேட்டவுடனே சுன்னு என்ற இடத்திலிருந்து குதிரையில் அமர்ந்து வேகமாக பயணம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. யமன் போர்வையால் போர்த்தப்பட்டிருக்கிறது. யமன் நாட்டு போர்வையால் போர்த்தப்பட்டிருக்கிறது. வந்தாங்க, முகத்தில் இருக்கக்கூடிய துணியை எடுத்தாங்க, அகற்றினார்கள். அவனை நெற்றியை பிடித்து முத்தம் கொடுத்தாங்க. அப்ப சொன்னாங்க, என்னுடைய தாய் தந்தை உங்கள் மீது அர்ப்பணமாகட்டும், உங்களுக்கு இதற்கு பிறகு இரண்டு மரணங்கள் கிடையாது. அதிலே ஒரு மரணம் வந்து விட்டது, அதிலே ஒரு மரணம் வந்து விட்டது. யாருங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க. பார்க்கிறாங்க, சஹாபாக்களுடைய நிலையெல்லாம் மிகவும் கடினமாக இருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாளை உருவி ஏந்தி கொண்டு, யாராவது முஹம்மது இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய தலையை நான் கொய்த்து விடுவேன். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா ஸ்தம்பித்து நின்று போய்விட்டாங்க, நிலை குத்தி நின்று விட்டார்கள். சஹாபாக்களுடைய கால்கள் எல்லாம் பலம் இல்லாமல் அப்படி உடைச்சு போயிட்டாங்க. இந்த காட்சியை பார்க்கிறாங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே சொல்றாங்க, நேரம் மிம்பர் படிக்கு போறாங்க, அல்லாஹ்வை புகழ்றாங்க. புகழ்ந்த பிறகு சொல்றாங்க, அம்மா பாத் மன் கான மின்கும் யாபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். அருமை தோழர்களே, உங்களிலே யார் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ அந்த முஹம்மத் இன்று வஃபாத்தாகிவிட்டார், இன்று மரணித்து விட்டார். வமா கான மின்கும் யாபுதுல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். உங்களிலே யார் அல்லாஹ்வை வணங்கினீர்களோ, இன்னல்லாஹ் நிச்சயமாக அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹய்யுன் உயிரோடு இருக்கிறார், நித்திய ஜீவன், லா யமூத் அவனுக்கு மரணம் கிடையாது என்று சொல்லிவிட்டு திரும்ப சொல்றாங்க, قال الله سبحانه وتعالى وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ஆல இம்ரான்ல 144வது வசனம் ஓதுறாங்க. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அன்றி வேறில்லை.
இதற்கு முன்னால் தூதர்கள் இறந்து விட்டார்கள். அப்படியே தூதர்கள் இறந்து விட்டால், கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் வந்த வழியை திரும்ப சென்று விடுவீர்களா? நீங்கள் வந்த வழியை திரும்பி சென்று விட்டாலும் அல்லாஹ்வுக்கு எந்த நட்டத்தை உங்களால் ஏற்படுத்த முடியாது. வஸயஜில்லாஹு ஷாக்கிரீன், யார் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றார்களோ அல்லாஹ் அவருக்கு கூலியை வழங்குவான் என்று இந்த வசனத்தை ஓதி காட்டி அந்த மக்களை அமைதிப்படுத்துகிறார். சகோதரர்களே, அல்லாஹ் இதை சொன்னாங்க, என்னை கடவுளாக ஆக்கி விடாதீர்கள். இந்த விஷயத்தில் என் உம்மத் சரியாக முறையாக இருக்க வேண்டும் என்று கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். அந்த எச்சரிக்கையை தான் உமர் இப்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் எடுத்து காட்டினாங்க. அடுத்ததா சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என் காலில யாரும் விழக்கூடாது. சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என் காலில் யாரும் விழக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலில விழக்கூடாது என்றால் பெற்றோருடைய காலில விழலாமா? ஆசிரியருடைய காலில் விழலாமா? பெரியோருடைய காலில விழலாமா? கணவன் மனைவியுடைய காலில் விழலாமா? சகோதரர்களே, ஷேக் பாபாக்கள் இருக்கிறார்களே, அவருடைய காலில் விழலாமா? கண்டிப்பாக ஒரு முஸ்லிமா இருக்கக்கூடியவன் விழக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு எச்சரிக்கை செய்கிறாங்க. ஒரு முஸ்லிம் இதில் கண்டிப்பாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். பெரியோர்கள் தானே கால விழலாமே, முஸ்லிம்கள் அப்படி முஸ்லிம் சட்டத்தில் இல்லை. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்தாங்க. அவர்களுக்கு மரியாதை கொடுங்க, அவர்களை கித்மத்து பண்ணுங்க, எது வேணாலும் செய்யுங்க, ஆனா கால விழாதீங்க. மேலும் சகோதரர் சொன்னார்கள், எனக்கு சிலை வைக்க கூடாது. அல்லாஹ்வின் தூதர் சொன்ன கட்டளைங்க, எனக்கு சிலை வைக்க கூடாது. அந்த சிலையாகவோ உருவமாகவோ வரைபடமாகவோ கார்ட்டூனாகவோ எந்த ரூபத்திலும் அந்த சிலை இருக்கக்கூடாது. எனக்கும் வைக்கக்கூடாது, முஸ்லிமா இருக்கக்கூடிய எவனாக யாராக இருந்தாலும் சரி அவருக்கும் வைக்கக்கூடாது. அவன் தலைவனாக இருக்கட்டும், அரசனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. அன்பானவர்கள் மேலும் சொன்னாங்க, எனக்காக எழுந்து நிற்க கூடாது. சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர். அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் வருவாங்க, அமர்ந்து தான் இருப்பாங்க. எனக்காக எழாதீங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும்? அப்படியே உல்டாவா நிற்கிறோம். இஸ்லாம் சொல்வதை நாம் செய்வது கிடையாது. அதே போல அன்பானவர்களே, என்னுடைய சமாதியை வழிபடக்கூடாது. கடுமையாக எச்சரிக்கை செய்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சமாதியை என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது, வழிபடக்கூடாது. எப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு 5 நாட்களுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியா மக்களை சஹாபாக்கள் அழைக்கிறாங்க. மஜ்லிஸ், கடைசி மஜ்லிஸ், அதில் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தார்கள். அதற்கு பிறகு சொன்னாங்க, யூத கிறிஸ்தவர்கள் அல்ல, யூத கிறிஸ்தவர்கள் மீது, யூதர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் அல்லாஹ்வின் லானத் சாபம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் தன்னுடைய தூதர்களை, தன்னுடைய தூதருடைய தன்னுடைய தூதருடைய அடக்க ஸ்தலத்தை, கபர்களை வணங்கும் இடமாக மாற்றிவிட்டார்கள், வணங்கும் இடமாக ஆக்கி கொண்டார்கள். ஓ முஸ்லிம்களே, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்னுடைய கபரை வணங்கும் இடமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், வழிபாட்டு தலமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வின் சாபம் அவர்களுக்கு உண்டாகட்டும், அதனால தான் நீங்கள் இந்த விஷயத்திலே எச்சரிக்கையாக கவனத்தில் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் எடுத்து காட்டினாங்க. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க சகோதரர்களே, சாதாரண விஷயம் அல்ல. மேலும் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்ன வாசகம் சகோதரர்களே, இதை ஒவ்வொரு முஸ்லிம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இருக்கிறார்கள். சும்மா சாதா சொல்லிட்டு போல. மேலும் சொல்றாங்க, என்னை வரம்பு மீறி புகழக்கூடாது. சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்னை வரம்பு மீறி புகழக்கூடாது. ஹதீஸ் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துதுரூனி கமா ஆத்ரத்தின் நஸாரா இப்னு மரியம் ஃபஇன்னமா அனா அப்து ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலு. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்னை வரம்பு மீறி புகழாதீர்கள். ஏன் என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் இருக்காங்கல்ல, மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்து, அளவுக்கு மீறி புகழ்ந்து கடவுளாக ஆக்கிவிட்டார்கள். அளவுக்கு மீறி புகழ்ந்தாலே கடவுளுடைய அந்தஸ்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆக்காதீங்க. அப்படி சொல்லுவதாக இருந்தால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அப்படி சொல்வதாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலு, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது இருக்கின்றாரே, அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ரசூல், இதுதான் என்னுடைய இதை விட அதிகமாக என்னை புகழாதீங்க. ஏன் என்று சொன்னால், புகழ்ந்து புகழ்ந்து தான் முந்தைய நபிமார் ரசூல்மார்கள் அந்த உம்மத்துகள் வழிகெட்டு போயிட்டாங்க. எனவே அன்பானவர், என்னை புகழ்வதாக இருந்தால் இந்த அளவுகோலுக்கு மீறி செல்லாதீர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இது ஒவ்வொரு முஸ்லிமும் கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்களே.
மேலும் பாருங்க அன்பானவர்களே, மைக்கேல் ஹச் ஹார்ட் அமெரிக்காவுடைய ஆய்வாளர் மற்றும் சிறந்த எழுத்தாளர். அவர் என்ன செய்யறாருன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ரிசர்ச் பண்ணி ஆய்வு பண்ணி ஒரு 1000 பேர் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த 1000 பேர்ல 100 பேர் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த 100 பேர்ல முதல் நபரா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுக்கிறாங்க. யாரு? ஒரு கிறிஸ்தவன், ஒரு ஆய்வாளர், மிகப்பெரிய சிறந்த எழுத்தாளர். கிறிஸ்துவ உலக மக்கள் அவற்றை கேட்கிறாங்க, இவ்வளவு தலைவர்கள் இருந்தும் அல்ல முகம்மதை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இந்த வாசகர் இருப்பார், அவங்க கேட்கிறாங்க. அப்போது அவர் பதில் தருகிறார், இந்த உலகத்திலேயே சமயம் என்றால் ஆன்மீக ரீதியாக, உலக ரீதியாக, உலகியல் உலக ரீதியாக இரண்டு விஷயத்திலும் ஒரு சேர, இரண்டு விஷயத்திலும் ஒன்றாக வெற்றி பெற்றவர் யார் என்று சொன்னால் உலகத்திலேயே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இந்த பாக்கியம் உலகத்தில் வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்கவில்லை, எந்த லீடருக்கும் கிடைக்கவில்லை என்று அவர் பதில் சொல்கிறார். சகோதரர்களே, சொல்வது யார்? ஒரு முஸ்லிம் அல்ல, ஒரு முஸ்லிம் அல்லாதவர். யார் முஸ்லிம் இருக்கக்கூடிய அந்த மக்கள் சொல்கிறார்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த விஷயத்தில் முதல் நம்பர்ல இருக்காங்க. அல்லாஹ் அவரோட வாயில புகழ வைக்கிறான் பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தா செய்வது நம் மீது கடமையாக இருக்கிறது, நம் மீது வாஜிபாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கான். நாம் முஸ்லீமா இருக்கிறோம், முஸ்லீமா வாழ்றோம். அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க, முஸ்லீமாவை மரணிக்க வேண்டும், இருக்கு இல்லையா? அது மட்டுமல்ல, இந்த உம்மத்தை நாம் இந்த உம்மத்தை முஹம்மதியா இருக்கு இல்லையா, இந்த முஹம்மதியாவின் ஒரு நபராக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி கோடான கோடி நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் இந்த உம்மத்திலே நம்மை பிறக்க வைத்திருக்கிறான். சகோதரர்களே, இந்த காலத்தை எப்படி தெரியுமா? சில மசாயில்கள் சில சட்டங்கள் யாருக்கும் புரியுறதில்லை. சில மசாயில்கள் சட்டம் யாருக்கும் புரியுறதில்லை. உதாரணம் சொல்ல போனா, இரண்டு தம்பதிகள் இருந்தாங்களாம், புது தம்பதிகள், புது மன தம்பதிகள். எப்படின்னு சொன்னா, இரண்டு பேர் கணவன் மனைவி, புதுசு, கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் என்ன செய்யணும்னா, கணவன் பொண்டாட்டி அடிச்சானா, என்னடா பொண்டாட்டி அடிக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து, ஏன்பா அப்படி சண்டை போடாதீங்க, புதுவா இல்லைங்க. ஆனால் உடனே கணவன் சொன்னாராம், கணவன் கோபத்தில் சொன்னாராம், இங்கே பாருங்க, நான் டீ கேட்டேன் குடிக்கிறதுக்கு. அவங்க என்ன சார் டீ தானே கொண்டு வரணும். அதை டீ கொண்டு வரும்போது அந்த டீல தாயத்து போட்டு கொண்டு வர்றாங்க, டீல தாயத்து போட்டு கொண்டு வர்றாங்க.
ரெண்டு நிமிஷம். டீல தாயத்து போட்டு கொண்டு வர்றாங்க ஆன்னு சொன்ன உடனே இவர் சொன்னாலாம், ஏம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, டீல தாயத்து போட்டு கொண்டு வர உனக்கு நல்லா இருக்கா? ஏன் கணவனை கையில் வச்சுக்கலான்னு பார்க்குறீங்களா? அம்மாவை பிரிச்சு விடலான்னு பார்க்குறீங்களா? அப்போ அந்த பெண்ணு சொன்னாலாம், ஏங்க அந்த டீல நான் தாயத்து போட்டு கொண்டு வரல, டீ பேக்குன்னு ஒன்று இருக்கேன்ல, டீ தூள், அது தாங்க ஆட்டி கொண்டு வந்தேன், அவர் தாயத்துன்னு நினச்சிக்கிட்டாரு. ஏன்னு சொன்ன சகோதரர்கள், இந்த காலத்தில் மசாயில்கள் சட்டத்திட்டங்கள் சரியாக முறையாக புரிந்து கொள்வதில்லை. எப்படி அறிய வேண்டும் அப்படி அறிவதில்லை. அப்படிப்பட்ட பல மக்கள் இருக்கிறார்கள். அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் சகோதரர்களே, ஆலிம்களிடம் அணுகுங்கள், நிச்சயமாக நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த மாதம் இருக்கின்றது ரபீல் அவல் மாதமாக இருக்கிறது. அதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.